நாம இன்னைக்கு என்ன தலைப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துல இடம்பெறக்கூடிய வழக்குரை காதை. சிலப்பதிகாரம் அப்படின்னா தமிழில் தோன்றிய முதல் மற்றும் பழமையான ஒரு மிகப்பெரிய காப்பியம் சிலப்பதிகாரம். இது யாரு இயற்றினா அப்படின்னா சேரன் செங்குட்டுவனின் இளவலாகிய இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. இந்த சிலப்பதிகாரத்திற்கு நிறைய பெயர்கள் இருக்கு. அதுல எது அப்படின்னா நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு நிறைய பெயரை வைத்து இந்த சிலப்பதிகாரத்தை அழைக்கின்றனர். இது மட்டும் இல்லாம இந்த சிலப்பதிகாரம் கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு காப்பியமாக இருக்குது. இது சமண சமயத்தை சார்ந்தது. இந்த சிலப்பதிகாரம் இதில் 30 காதைகள் இருக்கின்றன. அதுல ஒரு காதை வழக்குரை காதை. வழக்குரை காதைன்னா என்ன அப்படின்னா தன் கணவன் கோவலன் பாண்டிய மன்னனுடைய அநீதியால கொல்லப்பட்டு அந்த கொல்லப்பட்டதற்கான காரணத்தை பாண்டிய மன்னனிடம் சென்று கண்ணகி வழக்கு தொடுத்து நிற்கின்றாள். அவள் கூறிய கருத்தில் உண்மை இருப்பதை அறிந்த அந்த பாண்டிய மன்னன் தன் தவறு செய்து விட்டோமோ என்று எண்ணி அக்கணமே தன் உயிரை விடுகின்றான். அவள் மட்டுமல்ல, அவனது மனைவியும் கோப்பெருந்தேவி தன் கணவன் இறந்து விட்டான் அப்படின்னு சொன்ன உடனேயும் அந்த நிமிஷமே தன் உயிரையும் விடுகின்றாள். ஆனாலும் கடும் சினம் தணியாத கண்ணகி மதுரை முழுவதும் எரித்து சாம்பலாக்கின்றாள். இத்தகைய செய்திகளை எல்லாம் தொகுத்து உரைப்பதுதான் இந்த வழக்குரை காதை. இந்த வழக்குரை காதையில முதல்ல இடம் பெறுவது என்ன அப்படின்னா கோப்பெருந்தேவியுடைய கனவு. நம்மளுக்கு நிறைய கனவுகள் வரும். அந்த கனவுகள்ல சில கனவுகள் நம்ம மனசுக்கு ஏதாவது ஒரு தவறை உண்டாக்கி விடுமோ என்ற ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி கோப்பெருந்தேவியுடைய கனவு ஒரு பயத்தை ஏற்படுத்துவது மாதிரி இருக்கு. அது என்ன அப்படின்னா செங்கோலும் வெண்குடையும் செறி நிலத்து வீழ்த்தரும் நம் கோன் தன் கொற்ற வாயில் மணி நடுங்க நடுங்க உள்ளம், இரவில் வில் விழும் பகலில் மீன் விழும், இரு நான்கு திசைகளும் அதிர்ந்திடும், வருவது ஓர் பெரும் துன்பம் உண்டு என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல இத பதிவு செய்யறாரு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா செங்கோல் அப்படின்னா மன்னனுடைய நேர்மைக்காக வைக்கக்கூடிய அந்த செங்கோலும் அவனுடைய வெண்குடையும் சரிந்து நிலத்தில் வீழ்ந்து விட்டது. இது மட்டும் இல்லாம இரவில் வானவில் தோன்றும், பகலில் நட்சத்திரங்கள் எல்லாம் மண்ணில் விழுந்து கிடக்கின்றன.
இரு நான்கு மொத்தம் 8 திசைகளும் அதிர்ந்து கொண்டே இருக்கின்றது. இது மட்டுமில்லாமல் அரண்மனையில் மக்களுடைய குறை தீர்ப்பதற்காக கட்டி வைக்கக்கூடிய அந்த கடை மணியானது இடைவிடாது ஒலித்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாமே கோப்பெருந்தேவியுடைய கனவில் இடம்பெறக்கூடிய செயல். இதையெல்லாம் பார்த்தோன்னே கோப்பெருந்தேவிக்கு ஒரு பயம், எங்க நம்மளுடைய பாண்டிய மன்னனுக்கு ஏதாவது ஒரு தடை வந்துருமோ, ஒரு பெரிய துன்பம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறா. அதை பயந்த உடனே இத போய் அரசரிடம் எப்படியாச்சும் நம்ம போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னனுடைய மனைவி அந்த கோப்பெருந்தேவி அரசவையை நோக்கி செல்கிறாள். அவள் எப்படி செல்கிறாள் அப்படின்னா, உரை விரை இய பலர் வாழ்த்திட ஈண்டு நீர் வையம் காக்கும் பாண்டிமாதேவி வாழ்க வாழ்க என்று அவளை சுற்றி இருக்கக்கூடிய நரை முடியை உடைய பெண்கள் கோப்பெருந்தேவியை வாழ்த்திக்கிட்டே போறாங்க. அவங்க அப்படி வேகமா அந்த பயத்தோடையே பாண்டிய மன்னனுடைய அரசவையை அடையிறாங்க. அவங்க போன உடனேயும் வாயில்ல தன்னுடைய கையில் ஒரு சிலம்பை வைத்துக் கொண்டு கண்ணகி வாயிற்காவலனை அழைக்கிறாள். அவள் எப்படி அழைக்கிறாள் பாருங்க. வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய பொறி அரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே அப்படின்னு சொல்றா. ஒரு பாண்டிய மன்னனுடைய வாயில்ல ஒரு வாயிற்காவலர் நிக்கிறாரு. அவரை கூப்பிட்டு கண்ணகி சொல்றா, அறிவு அறவே இல்லாத ஒரு பாண்டிய மன்னனிடம் பணி செய்யக்கூடிய வேலைக்காரனே, வாயிலோயே, நீ இங்க வா. உன் மன்னனிடம் சென்று இணை அரி சிலம்பு ஒன்று கையில் கொண்டு ஒரு பெண் உன் கடையகத்தை வந்துள்ளாள் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே அப்படின்னு சொல்றா. உடனே வாயிலோயன் பயந்துட்டு அவருடைய தோற்றம், கண்ணகியுடைய தோற்றம் எப்படி இருந்தது அப்படின்னா, கண்கள் முழுவதும் கண்ணீராகவும் தலைவிரி கோலமாக கையில் ஒற்றை சிலம்பை கையில் வைத்துக் கொண்டு அந்த வாயில போய் நிக்கிறா. அவரை பார்த்த உடனே வாயிலோனுக்கு ஒரு பயம் வருது. அந்த பயத்தோட வேகமா உள்ள போய் பாண்டிய மன்னன் கிட்ட சொல்றாரு, பாண்டிய மன்னா நீ வாழ்க, உன் கணவனை இழந்தோள் கடையகத்தே வந்துள்ளாள், அவளை பார்ப்பதற்கு தாருகனின் மார்பை கிழித்த காளி போல் தோற்றம் அளிக்கின்றாள், அவள் கடும் சினம் கொண்டவளாக இருக்கின்றாள், அவள் தங்களை காண வந்துள்ளாள் அப்படின்னு சொல்லி வாயில் காவலன் பாண்டிய மன்னன் கிட்ட சொல்றார். பாண்டிய மன்னன் உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, அவளை அழைத்து கொண்டு வா அப்படின்னு சொன்னோடனே கண்ணகி அரண்மனைக்குள்ள வர்றா. அப்படி வரும் பொழுது கண்ணகியை பார்த்து பாண்டிய மன்னன் கேட்கிறார், நீர் வார் கண்ணே எம்முன் வந்தோய், நீயே சொல் மடக்கொடியாய் அப்படின்னு சொல்றா. கண்கள் முழுவதும் கண்ணீரை வைத்துக் கொண்டு என் முன் வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னன் கண்ணகியை பார்த்து கேட்கிறார். உடனே எடுத்த உடனே கண்ணகி சொல்றாப்ல, தேரா மன்னா செப்புவது உடையேன், அறிவுகில்ல மன்னனே நான் சொல்வதை கேள். நீ கொன்னா இல்லையா கோவலன், அவருடைய மனைவி கண்ணகி என்பது எனது பெயர் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகம் செய்து கொள்கிறாள். அது மட்டும் இல்லாமல் கள்வனை என்னுடைய கணவன் வந்து தப்பே செய்யல, ஆனா நீ கொன்று விட்ட, நீ அநீதி இழைத்து விட்டாய் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டிய மன்னன் சொல்றாரு, கள்வனை கொல்வது தவறான தீ செயல் அன்று, நான் நல்லதுதான் செஞ்சிருக்கேன், அது எனது கடமை அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னன் சொல்றார். உடனே அவர் கண்ணகி சொல்றா, என்னுடைய கையில் இருப்பதோ மாணிக்க பரல்கள், உன்னிடம் இருப்பதோ முத்து பரல்கள் என்று கூறி தன்னுடைய கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு சிலம்பை தூக்கி எறிகிறா. தூக்கி எறிஞ்ச உடனே அதுல இருக்கக்கூடிய அந்த மாணிக்க பரல்கள் தெரித்து பாண்டிய மன்னனுடைய முகத்தில போய் விழுகுது. அதை பார்த்த உடனே பாண்டிய மன்னன், தவறு செய்து விட்டோமே, நான் தவறான ஒரு நீதியை வழங்கி ஒரு மனிதனை கொன்று விட்டோமே, நானா அரசன், நானே கள்வன் என்று சொல்லி அந்த நிமிஷமே தன் உயிரை விடுறார். தன்னுடைய அரசன் இறந்த உடனேயும் கோப்பெருந்தேவியும் உயிரை விடுறா. உயிரை விட்ட உடனே ரெண்டு பேரும் இறந்த உடனே கண்ணகி அந்த அரண்மனையை விட்டு வெளியில போறா. வெளியில போகும் பொழுது என்ன சொல்றா அப்படின்னா, தீமை செய்தவரை அறக்கடவுள் வாட்டும், யாரெல்லாம் தீமை செய்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் கட்டாயம் தண்டனை வந்தே சேரும் என்று சொல்லி கண்ணீரும் தலைவிரி கோலமுமாக இந்த கண்ணகி மதுரையை விட்டு நகர்ந்து செல்கிறாள். அப்படி நகர்ந்து செல்லும் பொழுது அவள் சொல்கிறாள், கூடல் நகரத்து அரசன் இன்று வெறும் கூடாய் ஆகின்றான் என்று சொல்லி இந்த உலகம் முழுவதும் உன்னை பழித்து பேசட்டும் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்து அந்த நகரையும் எரித்து சேர நாடு நோக்கி நடந்து செல்கின்றாள். இதுதான் சிலப்பதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய வழக்குரை காதை. நன்றி.